எப்பவும் செய்கிற சுண்டல் போல் இல்லாமல் நம்ம வெள்ளை சோளத்தை வச்சு ஒரு சூப்பரான சுண்டல் செய்ய போகிறோம். இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ இருக்கிறதால நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த சோளத்தை நான் ஒரு 6 மணி நேரம் போல் ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 போல் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க வெள்ளை சோளத்தை இது கூட சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் வதங்க விட்டு கொஞ்சமாக தேங்காய் திருவி இது கூட சேர்த்துக்கலாம். இதனுடைய டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காட்டும், அதுக்காக தான். இப்போது கடைசியாக கொத்தமல்லி தூவி ஒரு 2 நிமிஷம் 2 கலரு கலரிட்டு அப்படியே நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்ல ஒரு சூப்பரான வெள்ளை சோளம் சுண்டல் ரெடி. நம்ம வீட்டு குட்டி பிள்ளைங்களுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இனி எதுக்கு வெயிட்டிங்? Happy cooking.